நாலு ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி இரவு சுமார் ஏழரை மணி அளவில் குன்றத்தூர் துரைசாமி முதலியார் தெருவில் இந்த வழக்கில் இறந்து போன கார்த்திக் என்பவர் வீட்டின் அருகில் உள்ள கடையில் இந்த வழக்கின் எதிரி வெல்டிங் சங்கர் என்கிற சங்கர் மற்றும் அவரது நண்பர்கள் எங்கேயோ மது அருந்திவிட்டு அங்கு வந்து சைட் டிஷ் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் இந்த வழக்கின் எதிரி சங்கர் என்பவர் இறந்து போன கார்த்திக் என்பவரிடம் முறுக்கு சைட் டிஷ் கேட்டு பிரச்சனை செய்துள்ளார். இது சம்பந்தமாக அவர்கள் இருவருக்குள் வாய் தகராறு ஏற்பட்டது. அப்பொழுது அங்கிருந்த அவரது நண்பர்கள் அவர்கள் இருவரும் சமாதானம் செய்து வைத்து அனுப்பி வைத்தார்கள். பிறகு கார்த்திக் அவரது வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கையில் இந்த வழக்கின் எதிரி சங்கர் என்பவர் அவர் பின்தொடர்ந்து சென்று அவரை ஆபாசமாக பேசி அவரை தடுத்து நிறுத்தி அங்கிருந்த ஒரு டியூப்லைட்டால் முதுகில் அடித்து பிறகு உடைந்த டியூப்லைட் துண்டால் அவரது குரல் வளையில் குத்தி அதனால் மிகுந்த இரத்தப்போக்கு ஏற்பட்டு இந்த வழக்கின் அஹ், இறந்து போன சங்கர் அஹ், கார்த்திக் என்பவர் சம்பவ இடத்திலே இறந்து விட்டார். இந்த சம்பந்தமாக ஈஸ்வரன் என்பவர் அளித்த புகாரின் பேரில் குன்றத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கின் விசாரணையானது காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று மா நீதிபதி மாண்புமிகு திரு பாவு செம்மல் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார். அந்த தீர்ப்பில் இந்த வழக்கில் எதிரி சங்கர் என்கிற வெல்டிங் சங்கர் குற்றவாளி என தீர்மானித்து அவருக்கு இந்திய தண்டனை சட்டம் முன்னூற்றி ரெண்டின் கீழ் அவருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதித்தும் கட்ட தவறினால் மூன்று வருட கடுங்காவல் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் ஆபாசமாக பேசிய குற்றத்திற்காக அவருக்கு மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனையும் மற்றும் ஆம், இந்த வழக்கில் இறந்து போன கார்த்திகை தடுத்து நிறுத்தி இந்த குற்றத்தை புரிந்த காரணத்தினால் அவருக்கு ஒரு மாத கடுங்காவல் தண்டனையும் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளார். இந்த தண்டனையானது ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என என்றும் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார்.